ஆசனூர் தேசிய நெடுஞ்சாலையை கடக்கும் யானைகளை தொந்தரவு செய்ய வேண்டாம் என வாகன ஓட்டிகளை வனத்துறையினர் எச்சரித்துள்ளனர். தமிழக கர்நாடகத்தை இணைக்கும் முக்கிய வழித்தடமாக திம்பம் மலைப்பாதை உள்ளது. ஈரோடு மாவட்டம் பண்ணாரி முதல் கர்நாடக மாநில எல்லை புளிஞ்சூர் வரையிலான அடர்ந்த வனப்பகுதியின் மத்தியில் மைசூரு தேசிய நெடுஞ்சாலை செல்கிறது. யானைகளின் வாழ்விடமாக திகழும் இந்த வழித்தடத்தில் நெடுஞ்சாலையை ஒட்டியுள்ள வனப்பகுதிகளில் அதிகமாக யானைகள் சுற்றித் திரிவது வழக்கமாக உள்ளது. இந்நிலையில் ஆசனூர் வனப்பகுதியில் இருந்து திம்பம் செல்லும் சாலையில் கூட்டமாக இருக்கும் யானைகளை அந்த வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் வாகனத்தை விட்டு இறங்கி நின்று ஆபத்தை உணராமல் புகைப்படம் எடுப்பதும், இருசக்கர வாகனங்களில் பயணிக்கும் சிலர் யானைகளை தொந்தரவு செய்வதும் தொடர்கதையாகி வருகிறது. யானைகள் கூட்டமாக குட்டிகளுடன் இருப்பதால் யானைகளை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்றும், யானைகள் கடந்து செல்லும்போது அவ்வழியாக செல்லும் இருசக்கர வாகன ஓட்டிகள் காத்திருக்குமாறும் எச்சரிக்கையுடன் செல்லுமாறும் வனத்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. யானைகள் முன்பு நின்று செல்ஃபி எடுப்பதும், சாலையை கடக்கும்போது புகைப்படம் எடுப்பதும், யானைகளுக்கு எரிச்சலூட்டும் வகையில் செயல்படுவதும் குற்றம் எனவும், மீறுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் வனத்துறை அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.